ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி எழுபத்து எட்டு. ஓம் ஈசா சக்தமனோபுத்தயேன. ஈசனிடத்தில் லயம் கொண்ட மனம் தமது உடலை சுட்டிக்காட்டியோ அல்லது அதை தொட்டுக்காட்டியோ, இது என் வீடு, நான் இங்கே இல்லை, எனது குருதேவர் என்னை வெளியே அழைத்து சென்று விட்டார் என்றெல்லாம் மொழிவார். மெய்மறந்த நிலையிலுள்ள சில வேளைகளில் மைம் அல்லாஹும் மற்றும் நான் கடவுள் என அவர் சொல்வது உண்டு. ஆனால் இது ஏதோ ஒரு சமயத்தில்தான். கடவுள் பகீர் நியமனப்படி செயல்படும் அமோகமான சக்திகள் நிறைய பெற்ற ஒரு ஆண்டவனின் பக்தன் என்பதே வழக்கமான அநேகமான மாறுதல் இல்லாத மனநிலை அவருடையது. அல்லா மாலிக், கடவுளே எஜமானன். அல்லா பலே ஹரேஹா, கடவுள் அருள் புரிவார். இவையே அவரிடமிருந்து எப்போதும் வரும் சொற்கள். மேலும் நான் ஆண்டவரின் அடிமை, நான் எப்போதும் ஆண்டவனையே நினைத்துள்ளேன் என்பது அவருடைய திருமொழிகள். இவ்வாறு பாபாவுடன் நெருக்கமாக பழகிய நார்கே கூறுகிறார், பாபா தேகாத்மா புத்தியை விடுத்தவர், ஆத்ம ஞானம் பெற்ற நிலையிலேயே இருப்பவர், மாயையை கடந்தவர். ஆகவே அவருடைய மனம் புத்தி எல்லாமே பரமாத்மாவிடம் லயம் பெற்றதாகவே இருந்தன. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.